துரைமுருகன் சொல்கிறார், எடுத்தோடனே விஜய் கொடியை பார்த்தீங்களான்னா கொடி பறக்கட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிறார்.
நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து கட்சி கொடி அறிமுகப்படுத்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? திமுக பொதுச் செயலாளர்
பறக்கும்போது பார்ப்பேன்.
அப்போ பறக்க விடாமல் பண்ணுறதுக்கு ஏதோ பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். கொடி பறக்கட்டும் பார்க்கலான்னா என்ன, பறக்காதுன்னு தானே அர்த்தம். அப்போ கொடி எங்கெங்கே வைக்கிறாங்களோ அங்கே போய் போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணுவான். எவன் வீட்டுக்கு முன்னாடி பண்ணுறாங்களோ இது பொது இடம் வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அவர் சொல்கிறார் கொடி பறக்கட்டும் பார்க்கலாம். அதுக்கடுத்தது ஒன்று முக்கியமாக சொல்கிறார், தமிழ்நாட்டில் அதிக டேமு கட்டினதே dmk தாங்கிறான். அப்பட்டமான பொய். dmk ஒரு டேமு கூட கட்டலை. செக் டேம்னு பேர், அது ஒரு இருபது கட்டியிருக்காங்க இவங்க ஆட்சியில். செக் டேம், அதில் ரெண்டு டிஎம்சிக்கு மேலே தண்ணி வைக்க முடியாது. அதெல்லாம் ஒரு டேமே கிடையாது. அதை ஒரு டூப்ளிகேட்டாக கட்டிட்டு நாங்கள் தான் நாற்பத்தெட்டு கட்டினோன்னு பட்டை பண்டை அண்டை புழுகு புழுகிறார் வந்து ஒரு துரைமுருகன். தமிழ்நாட்டில் அதிகம் டேம் கட்டினதே காமராஜர் பீரியடில் தான். வரிசையாக இருக்குது. எல்லா முக்கியமான டேமுகளும் காங்கிரஸ் ஆட்சியில் தான் கட்டப்பட்டது. அதை நாங்கள் தான் கட்டினோம் அப்படின்னு நாற்பத்தெட்டு இதை கட்டினோம் அப்படின்னு சொல்லி உண்மைக்கு புறம்பாக சொல்கிறார். அதோட காவேரி பிரச்சனையெல்லாம் இவங்க தான் தீர்த்து வச்சாங்களாம். காவேரியில் பிரச்சனைன்னு வந்ததே கருணாநிதிக்கு அப்புறம்தான், ஆட்சிக்கு அப்புறம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஐம்பது வருட காவல் காவேரி ஒப்பந்தத்தை புதுப்பிக்காமல் கருணாநிதி விட்டது தான் தமிழ்நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அவர் காவேரி தமிழ்நாடு கர்நாடகா காவேரி ஒப்பந்தத்தை புதுப்பித்திருந்தால் இத்தனை பிரச்சனை வந்திருக்காது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் காவேரியின் குறுக்கே அத்தனை அணைகளை கட்டினாங்கல்ல, கபினி, ஹேமாவதி, சொர்ணாவதி, இத்தனை குறுக்கு அணைகளும் வந்து கா அவருடைய ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் கர்நாடக அரசாங்கம் காவேரியின் குறுக்க கட்டினாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு காவேரியின் பிரச்சனை. ஆக காவேரியின் பிரச்சனையை தீர்த்து வைத்தேன் என்று துரைமுருகன் சொல்கிறார். ஆனால் காவேரி பிரச்சனை உருவானதே உங்களால் தான். அணைக்கு காவேரிக்கு குறுக்கே அணை கட்டிய போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் உங்கள் தலைவர் கருணாநிதி. அது மட்டுமல்ல, காவேரி ஒப்பந்தத்தை புதுப்பிக்காமல் விட்டு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்தார் உங்கள் கருணாநிதி. அதனால் துச்சாதனன் துரைமுருகன் தவறான தகவல்களை நாட்டுக்கு அளிக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு சொல்கிறோம். சுரேஷ் கோபின்னு ஒரு நடிகர், மலையாள நடிகர், அவர் இந்த தடவை bjp சார்பில் எம்பிக்கு நின்னார், ஜெயிச்சிட்டார். எப்போவுமே கேரளாவில் மட்டும் சினிமா நடிகங்க நின்று ஜெயிக்க முடியாது. பிரேம் நசீர்னு நானூறு படத்தில் நடித்தார். அவர் ஒரு எலெக்ஷனில் சாதாரண இந்த உள்ளாட்சி தேர்தலில் போய் நின்னார், தோற்று போயிட்டார். சூப்பர் ஸ்டார் அப்போ அவர். அப்போ எல்லாருக்குமே புரியல, என்னையா உள்ளாட்சி தேர்தலில் வார்டு எலெக்ஷன்லேயே ஏதோ போய் நின்னார், தோற்று போயிட்டார் பிரேம் நசீர் அப்படின்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான் மலையாளவன், அந்த ஆளை சினிமாவில் தான் பார்ப்போம், இது அரசியலுக்கெல்லாம் வந்தால் உதப்போன்னா. அதனால தான் கேரளாவில் மட்டும் நடக்காது. அப்படிப்பட்ட கேரளாவில் சுரேஷ் கோபிங்கிறவர் வந்து நடிகர், அவர் பி bjp யில் நிறுத்தினாங்க, ஜெயிச்சிட்டார். ஜெயிச்ச உடனே bjp என்ன பண்ணாங்க, அவரை மந்திரி ஆக்கினாங்க. அப்போ அவர் சொன்னார், நான் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், மந்திரி ஆக்காதன்னார். இல்லை இல்லை அப்புறம் பார்த்துக்கலான்ட்டார். மோடியும் அமித்ஷாவும் மந்திரி ஆக்கிட்டான். மந்திரி ஆனார். மந்திரி இப்போ வந்தது அவர் எதிர்பார்க்கல. போய் ராஜினாமா பண்ண போகிறேன்னாரு அமித்ஷாட்ட. அந்த வேலைலாம் வைக்கக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு இருங்கன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு இருந்தார். இருபத்தி ரெண்டு படத்தில் நடிக்கிறார். ஃபினான்சியருங்கெல்லாம் முதலீடு போட்டவெல்லாம் தயாரிப்பாளர்லாம் வந்து க்யூவில் நிற்கிறான். படத்தை பற்றி வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி போட்டோம், நீங்கள் மந்திரி ஆகி போயிட்டீங்கன்னா எப்படி இந்த படத்தெல்லாம் நடிக்கிறது அப்படின்னு ஒன்று உடனே பெர்மிஷன் கேட்டார். அமித்ஷாட்ட போச்சு, நேராக போய் கொடுத்தாரு. என்னென்னா எனக்கு அனுமதி கொடுங்க. எதுக்குன்னாரு. இருபத்தி ரெண்டு படத்தில் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை எம்பி ஆக்க வேணாம்னு சொன்னால் எம்பி நான் என்ன தான் ஜெயிப்பேன்னு உங்கள் சுயநலத்துக்கு எம்பி ஆக்குனீங்க, எதுக்கு மந்திரி ஆக்குனீங்க? நான் தான் வேணாம்னு சொன்னேன்ல, அதனால் நான் மந்திரியாக இருக்கேன், அனுமதி கொடுங்க சினிமாவில் நடிக்க அப்படின்னா அமித்ஷா பேப்பரை வாங்கி ஒரே அடித்து பேப்பர் தூக்கி போட்டாங்க டேபிள். அவரே சொல்கிறார், அமித்ஷா வாங்கி தூக்கி போட்டார், எவ்வளோ கொழுப்பு பாருங்கள் அப்படிங்கிறார் அவரே.
ഏതാണ്ട് ഇരുപത് ഇരുപത്തിരണ്ട് സിനിമയുടെ സ്ക്രിപ്റ്റ് ആർത്തിയോടെ ചെയ്യണമെന്ന് ആഗ്രഹിച്ച് സമ്മതിച്ചതുണ്ട്. ഇനി എത്ര പടം ചെയ്യാനുണ്ടെന്ന് ചോദിച്ചപ്പോൾ ഒരു ഇരുപത്തിരണ്ടെണ്ണമെങ്കിലും ചെയ്യേണ്ടി വരുമെന്ന് പറഞ്ഞപ്പം അമിത്ഷാ പേപ്പർ കേട്ട് അങ്ങനെ എടുത്തൊരു സൈഡിലോട്ടങ്ങ് എറിഞ്ഞു.
நான் தான் முடியாதுன்னு என்னை கொண்டு போய் நில்லுடான்னு மந்திரி வேணாம் நான் மந்திரி ஆக்கிட்டு இப்போ நடிக்க போகிறேன்னா விட மாட்டேங்கிறாங்க. ஒன்றே என்னை நடிக்க விடுங்க, இல்லைன்னா நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படிங்கிறார். ஆனால் அமித்ஷா ரொம்ப கோபமாக இருக்காராம். ஆனால் அதே இது வந்து தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார் உதயநிதி. அவர் ரெட் ஜெயண்ட்டுன்னு இது வச்சுருக்காரு. டெய்லி ரெண்டு படம், மூணு மணி நேரம், மூணு ஆறு மணி நேரம் படம் பார்க்குறாரு. எந்தெந்த படத்தை ரெட் ஜெயண்ட்டு விலைக்கு வாங்குறாங்களோ அதை பூரா அவர் பார்த்து ஓகே பண்ணணும். அவருக்கு ரூமில் வந்து நிற்கிற க்யூ பூரா சினிமாக்காரன் க்யூ தான். ரெட் ஜெயண்ட்டு இதுக்காக என் படத்தை வாங்கிக்க உங்கள் படத்தை வாங்கிக்கன்னு கெஞ்சுறதுக்கு ஒரு பெரிய கூட்டம். அவர் மந்திரி வேலையை பார்க்குறத விட சினிமா வேலை தான் அதிகம் பார்த்துக்கிட்டு இருக்கார். ரெட் ஜெயண்ட்டை மனைவி பேரில் சும்மா சாக்குக்கு வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். அவரையே அந்த சட்டம் அனுமதிக்குதே, மந்திரியாக இருந்துக்கிட்டு சினிமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ சுரேஷ் கோபியை ஏன் அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியே. அவங்க அமித்ஷா கோவம் வருது அப்படின்னா யாரோ சொன்னாங்களாம் சுரேஷ் கோபிகிட்ட, ஐயோ நீ கனிமொழி எப்படியா அமித்ஷா ஒத்துக்குவார் அப்படின்னாங்களாம். அதனால் இப்போ சுரேஷ் கோபி கனிமொழியை போய் அக்கம் பண்ணி எப்படியாச்சும் எனக்கு அனுமதி வாங்கி கொடுமா அமித்ஷாட்ட அப்படின்னு கேட்டிருப்பதாக செய்தி வந்திருக்கு. அதனால் சுரேஷ் கோபி நடிக்கப் போகிறாரா இல்லை மந்திரியாக இருக்க போகிறாரா, இல்லை மந்திரியாகவே இருந்துக்கிட்டு நடிக்கப் போகிறாராங்கிறத நம்ம வருங்காலத்தில் தான் பதில் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த செய்தியாக பதிவு செய்ய வரும்.